குடியாத்தம் அடுத்த எர்த்தாங்கல் கிராமத்தில் ஆடி திருவிழாவை முன்னிட்டு கன்னி கோவிலில் சிறப்பு பூஜைகள். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த எர்த்தாங்கல் கிராமத்தில் ஆடி திருவிழாவை முன்னிட்டு கன்னி கோவிலில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து கேரள சண்டை மேளங்கள் நாதஸ்வரங்கள் முழங்க கன்னி சிலைகளை தலையில் ஏந்தியவாறு பெண்கள் ஊர்வலமாக சென்றனர். மேலும் பெண்கள் கூழ்வார்த்தல் பொங்கல் வைத்து வழிபாடு செய்தனர். இதில் குடியாத்தம் ஊராட்சி ஒன்றிய குழு துணைத் தலைவர் அருண் முரளி கலந்து கொண்டார். பின்னர் பெண்களின் ஊர்வலம் முக்கிய சாலைகள் வழியாக சென்று பின்னர் ஏரிக்கரையில் உள்ள கன்னி கோவிலை வந்தடைந்தது. பின்னர் கன்னி கோவிலில் சிலைகள் வைத்து சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இதில் பக்தர்கள் தங்களின் வேண்டுதலை நிறைவேற்றும் வகையில் 10 ஆடுகள் 15 கோழிகள் பலியிட்டனர். பின்னர் பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது.